ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சுதும்பு காரப்பொடியை வச்சு தான் இப்போ ஒரு மீன் குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது எல்லாம் குழந்தை பிறந்தவங்களுக்காக கொடுக்கறது. குழந்தை பிறந்து சாப்பிட பத்திய மீனுன்னு சொல்லுவாங்க. இப்போ அதை தான் நம்ம எப்படி குழம்பு வைக்க போகிறோன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. இந்த மீன் குழம்பு நான் சுத்தமான நல்லெண்ணெயில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா இது காரப்பொடின்றதுனால நல்லெண்ணெயில் வச்சாதான் இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெயில் வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, 1.5 டீஸ்பூன் வெந்தயம் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நான் நாட்டு வடகம் தான் நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா இது வந்து பத்தியத்துக்காக தேவைப்படுறது. நாட்டு வடம்புக்கு போட்டுக்கலாம் ஒரு டீஸ்பூன். இதுக்கு முழுசாக ஒரு 10 பல்லு பூண்டு உரிச்சு எடுத்துருக்கேன். இந்த பூண்டை வந்து முழுசாக தான் நம்ம இப்போ இந்த எண்ணெயில் சேர்க்க போகிறோம். 50 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா உரிச்சு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா போட்டு வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா செவுக்காக வதங்கணும். இது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம இப்போ நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மீடியமான சைஸில் 2 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டீஸ்பூனு. இப்போ இது எல்லாம் வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதில் போட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாம் இந்த மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு 100 கிராம் புளி எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த குழம்புக்கு கொஞ்சம் புளி அதிகமாக ஊற்றினா நல்லாயிருக்கும். அதனால தான் 100 கிராம் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். நான் எல்லா மீன் குழம்புமே வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் சேர்க்காம குழம்பு வைக்க மாட்டேன். இப்போ இந்த வீட்டு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் மசாலாலாம் போட்டுட்டேன். இப்போ ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். ரொம்ப நேரம் ஒன்றும் கொதிக்கணும்னு இல்லை. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனை போட்டுக்கலாம். இப்போ மீன்லாம் போட்டாச்சு. இப்போ லைட்டாக இப்படி கரண்டி விட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ மீடியமான தீயில், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, மீடியமான தீயில் போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீன் போட்டு ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. அந்த நல்லெண்ணெயெல்லாம் நல்லா திரிஞ்சு நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ அது மேலேயே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.